ஸ்வஸ்தி ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் சரத்ருது ஐப்பசி மாதம் 9ஆம் நாள் பானுவாசரம் ஞாயிற்றுக்கிழமை, சாந்திரமான கார்த்தீக மாத சுத்த பஞ்சமி, சுக்லபட்ச பஞ்சமி திதி திங்கட்கிழமை அதிகாலை 3:20 வரை, அதன்பின் ஷஷ்டி திதி. கேட்டை நட்சத்திரம் காலை 9:25 வரை, அதன்பின் மூல நட்சத்திரம். சோபனநாம யோகம், பவநாமகரணம். இன்றைய ஶ்ராத்த திதி பஞ்சமி. இன்று காலை 9:25 வரை யோகம் சரியில்லை, அதன்பின் அமிர்த யோகம். இன்றைய ராகு கால நேரம் மாலை 4:30 முதல் 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை நேரம் மதியம் 3 மணி முதல் மாலை 4:30 வரை. சந்திராஷ்டம விபரம். மிருகசீரிஷ நட்சத்திரம் 3 4ஆம் பாதங்கள், திருவாதிரை நட்சத்திரம் அனைத்து பாதங்கள், புனர்பூச நட்சத்திரம் 1, 2, 3ஆம் பாதங்களுக்கு இன்று காலை 9:25 வரை சந்திராஷ்டமம். அதன்பின் புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம், பூச நட்சத்திரம் அனைத்து பாதங்கள், ஆயில்ய நட்சத்திரம் அனைத்து பாதங்களுக்கும் அக்டோபர் 28 இரவு 7:20 வரை சந்திராஷ்டமம். சுபமஸ்து.